வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை பேருந்தில் தொடங்கிய காதல். கதிரவன் ஒரு சாதாரண கிராமத்து இளைஞன். பெரிய கனவுகளோ ஆசையோ இல்லாமல் குடும்பத்தை செழிக்க செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு ஒரு பிரபல நகரக் கல்லூரியில் சேர்ந்தான். தினமும் அவன் ஊரிலிருந்து நகரத்திற்கு பேருந்தில் செல்ல வேண்டும். கல்லூரி ஆரம்பமான முதல் வாரமே அவன் அவளைக் கண்டான். பேருந்தின் முன்பக்க இருக்கையில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள் தேன்மொழி. அவள் பேருந்தின் உச்சியிலிருந்து பசுமை நிற ஒத்த துப்பட்டா வீசிக் கொண்டிருந்தது. அவள் முகத்தில் இருந்த அமைதியும் புத்தகத்தைக் காணும் கண்களின் தீவிரமும் அவளை ஈர்த்தன. கதிரவனின் கண்கள் அவளைத் தொடர்ந்து பார்த்தன. அவன் அவளிடம் பேச வேண்டும் என்று ஆசை கொண்டாலும் எப்படி ஆரம்பிக்கலாம் என்று தெரியவில்லை. நாள் போகப் போக அவளுக்கும் அவனுக்கும் பேசத் தொடங்கும் சந்தர்ப்பங்கள் கிடைத்தன. ஒருநாள் பேருந்து நிறைய பேர் இருந்ததால் அவள் கைப்பையில் இருந்த புத்தகம் கீழே விழுந்தது. கதிரவன் அதை எடுத்துக் கொடுத்தான். நன்றி என்றாள் அவள் ஒரு இனிய சிரிப்புடன். நீங்கள் நிறைய படிப்பது போல் தெரிகிறதே என்றான் கதிரவன். ஆம், நான் தமிழ் இலக்கியம் விரும்புகிறேன் என்று பதிலளித்தாள் தேன்மொழி. இந்த உரையாடல் அடுத்த பல உரையாடல்களுக்கு வாசலாக அமைந்தது. தினமும் ஒரே பேருந்தில் பயணிக்கையில் பல விஷயங்கள் உரையாடப்பட்டன. அப்போது தான் கதிரவனுக்குத் தெரிந்தது, தேன்மொழி மட்டும் புத்தகங்களிலே மூழ்கி இருப்பவள் இல்லை. அவளுக்கு கதை, இசை, வாழ்க்கை பற்றிய சிந்தனைகள் போன்றவற்றிலும் ஆழமான ஆர்வம் இருந்தது. காதல் என்ற உணர்வு கதிரவனின் மனதில் மெதுவாக வளரத் தொடங்கியது. அவள் பேசும்போது அவன் ரசித்தான். அவள் சிரிக்கும்போது மனம் நிறைந்தது. ஒருநாள் தேன்மொழி சொல்லாத ஒரு விஷயம் அவனுக்குத் தெரிய வந்தது. அவனது பெற்றோர் நகரத்தின் முக்கிய வர்த்தக குடும்பம். செல்வம், படிப்பு, மேல் சமூக வாழ்க்கை அனைத்தும் கொண்ட குடும்பம். நீங்கள் எல்லோரோடும் எளிதாகப் பேசுகிறீர்கள். ஆனால் உங்கள் வீட்டில் எப்படி இருக்கும் என்று கேட்டான் கதிரவன். தேன்மொழி முகம் சற்று மங்கியது. என் பெற்றோர் வழக்கமாக எதற்கும் எளிதாக சம்மதிக்க மாட்டார்கள். குறிப்பாக வாழ்க்கைத் துணையைப் பற்றியது. கதிரவனுக்கு ஏதோ ஒரு பயம் தோன்றியது. கல்லூரி இறுதி ஆண்டில் கதிரவன் தன் உணர்வுகளை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்தான். ஒருநாள் பேருந்து மிகப்பெரிய மழையில் சிக்கியிருந்தது. இருவரும் அருகில் அமர்ந்திருந்தனர். தேன்மொழி, நான் உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அவள் கேள்வியோடு அவனை நோக்கினாள். நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன். இந்த பேருந்தில் பயணித்த முதல் நாளிலிருந்து இன்றுவரை உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் சிறப்பாக இருந்தது. தேன்மொழி தன்னுடைய கண்களை அவனை நோக்கிப் பார்த்தாள். ஒரு நொடி சிந்தித்தாள். பிறகு மெதுவாக அவள் கையில் அவனையே தொட்டது. நானும் உன்னிடம் அதே உணர்வுதான் கதிரவா. மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருந்தது. அந்த மழை ஒரு புதிய காதல் ஆரம்பத்தின் அடையாளமாக மாறியது. அவர்கள் பயணம் தொடர்ந்தது. இனி அந்த பேருந்து அவர்கள் உறவை இணைத்த ஒரு இனிய நினைவாக இருந்தது. தேன்மொழி தனது உணர்வுகளை வெளிப்படுத்தியதும் கதிரவனுக்கு ஒரு வானம் ஒரு வானம் திறந்த உணர்வு ஏற்பட்டது. ஆனால் இந்த காதலை நடத்துவதில் சவால்கள் இருந்தன என்பது அவர்களுக்குத் தெரியும். தேன்மொழி குடும்பம் அவளது விருப்பங்களை தள்ளுபடி செய்யக்கூடியது. கதிரவன் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதால் அவருக்கு ஒப்புதல் கிடைப்பது கடினம். ஆனால் தேன்மொழி தன்னுடைய உண்மையான விருப்பத்தை உறுதியுடன் தெரிவிக்க முடிவு செய்தாள். கல்லூரி இறுதி நாளில் இருவரும் சேர்ந்து பேசிக் கொண்டனர். நாம் எதையும் பதறிப்போகாமல் நமது கனவுகளையும் வாழ்க்கையையும் முன்னோக்கி நகர்த்தலாம் என்றான் கதிரவன். ஆம், நம் காதல் காதல் என்பது கஷ்டங்களைத் தாண்டிக் கொண்டு ஒன்றாக வளர்வதே தேன்மொழி சொன்னாள். தனது பெற்றோரிடம் பேசுவதை முடிவு செய்தாள். முதலில் அவர்கள் கடுமையாக எதிர்த்தனர். ஆனால் அவள் உறுதியுடன் இருந்தாள். காலப்போக்கில் பெற்றோர் புரிந்து கொண்டனர். அவர்கள் தேன்மொழியின் மகிழ்ச்சியை மட்டுமே எதிர்பார்த்திருந்தனர்.
இறுதியில் அவர்கள் திருமணம் உறுதி செய்யப்பட்டது. அவர்களின் உறவு பேருந்தில் தொடங்கியது. ஆனால் இனி அவர்கள் வாழ்க்கை பயணத்தை ஒரே வழியில் தொடங்குகின்றன. பேருந்து இனி இரண்டு வேறு நிற்கும் நிலையங்களுக்கு பயணிக்காது. அது இனி ஒரே திசையில் செல்லும் பயணமாக மாறிவிட்டது. காதலுடன் வாழ்க்கை முழுவதும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.